சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் அனைத்து விதமான சுக சௌபாக்கியங்களையும் அனைத்து விதமான இஷ்டபோகங்களினுடைய சித்திகளையும் குடும்பத்திலே நல்ல ஆரோக்கியம், நல்ல சுபிக்ஷம், ஏற்றமான நல்ல சூழ்நிலைகளையும் வழங்க வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஒரு அற்புதமான வருடமாக வருது. ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, ஒரு சில வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி இருக்கும், ஆனால் சனி பயிற்சி இருக்காது. அல்லது குரு பயிற்சி இருக்கும், சனி பயிற்சி இருக்காது. அல்லது சனி பயிற்சி இருக்கும், ராகு கேது பயிற்சி இருக்காது. அதாவது முக்கியமான கிரகங்கள் ஏதாவது ஒன்று ஒன்று இருக்கும், ஒன்று ரெண்டு இல்லாமல் கூட போகும். பல வருடமாகவே அப்படி தான் சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வருடம் ரொம்ப ஒரு அற்புதமான முறையிலே கிட்டத்தட்ட சொல்ல போனீங்க அப்படின்னா இந்த பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி வந்து எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் ஏற்படும் ஒரே வருடத்தில். அது மாதிரி வந்து இந்த வருடம் கவனிச்சிங்கன்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் இருக்குது, அதே மாதிரி சனி பகவானினுடைய பெயர்ச்சியும் இருக்குது, கூடுதலாக குரு பகவானின் பெயர்ச்சியும் இருக்குது, மற்ற ஏனைய கிரகங்கள் எல்லா கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் இந்த வருடம் இருக்குங்க. சரி, இந்த பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான பலன்கள் வரப்போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், நன்மைகள்லாம் எப்படி எந்த அளவுக்கு உங்களுக்கு நடக்க போகுதுங்கிறதெல்லாம் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த வருடத்தில் முதல்ல இருக்கக்கூடியதானது ரொம்ப அற்புதமான ஒரு கிரக நிலைகளிலும் கூடியதாக அமையுது. முதல்ல இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் குரு பகவான் வக்ரகதியிலே ஆரம்பிக்கிறார். சரியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வந்து அந்த குரு பகவான் வக்ரத்தில் எப்படி ஆரம்பிக்கிறாரோ அதே மாதிரி முடிவிலையும் அதே குரு பகவானுடைய வக்ரத்தில் தான் முடியுது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா முதல்ல இந்த வருடம் நடக்கக்கூடியதான பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி. மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஏற்படுறது. எப்போனா மார்ச் பதினேழு வக்ர நிவர்த்தியானது ஏற்படுது. மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதிக்கு மாறுகிறார். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் அதிசாரம். குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்ல முடியாது, குரு பகவான் வந்து இப்போ எப்படி வந்து கடகத்தில் இருக்காரோ கடகத்தில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த க இது பயிற்சின்னு நம்ம சொல்ல முடியாது, இதை என்னன்னு சொல்லணும் அப்படின்னா அதிசாரம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா பதிமூணாம் தேதி நவம்பர் மாதம் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏற்படுது. ராகு பகவான் இப்போ இருக்கக்கூடிய கும்பராசியிலேருந்து அவர் வந்து மகர ராசிக்கு வராரு. கேது பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா சிம்ம ராசியில இருந்து கடக ராசிக்கு போகிறாங்க. எல்லா கிரகமும் நேர்கதியில் போகும், ராகு கேது எப்போதுமே பின்கதியில தான் போகும். அதே மாதிரி டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குரு பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா வக்ரகதிக்கு மாறுகிறார். நேர்கதியில் போகக்கூடிய அந்த குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கார் இல்லைங்களா, சிம்மத்தில், அவர் வக்ரகதிக்கு மாறுகிறார். இப்படியாக இந்த வருடம் வந்து அத்தனை கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அற்புதமாக இருக்கு. இதனால் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விசேஷமாக நம்மளுடைய Aksara Annamalai சேனலுக்காக பிரத்யேகமாக பார்ப்போம். சிவாய நமஹ. Aksara Annamalai நேயர்களுக்காக கடக ராசியாகிய உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பிரத்யேகமாக நம்மளுடைய Aksara Annamalai சேனலுக்காக பார்க்குறோங்க. இதில் என்ன கவனிச்சிங்கன்னா இந்த வருடம் கடக ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி விலகுது. ரொம்ப நாளாக இருந்த கஷ்டங்கள் விலகுது. கூடுதலாக ஒரு சின்ன சுமையும் இருக்குது. குரு பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். என்ன சுவாமி இப்போ தான் நல்ல விஷயமா ஒரு ரெண்டு விஷயம் சொன்னீங்க, அஷ்டம சனி விலகுதுன்னு, அடுத்தது ஜென்மத்தில் குரு வந்து உட்கார்றாரா? இப்படியே போயிட்டு இருந்தால் நாங்கள்லாம் எப்படி தான் ஜீவனம் பண்ணுறது? ஒன்று மாற்றி ஒரு கஷ்டங்கள், ஒரு மாற்றி ஒன்று ஒரு விதமான சூழ்நிலை மாற்றம், இதில் எப்போ தான் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கவலையே படாதீங்க. இந்த ஜென்மத்திலே குரு வரக்கூடிய குரு பகவான் கொஞ்ச நாள் தான் இருப்பார். அவர் அதிசாரம் பெற்று, அதாவது சரியாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி குரு அதிசாரமாக அவருடைய இரண்டாம் பாவத்துக்கு போயிடுவார். இந்த மே மாதம் குரு பகவானுடைய பயிற்சி மே இருபத்தி ஆறு தான். இந்த வருடம் இந்த மாதத்தினுடைய ஆறு மாதம் கழித்து அவங்க தான் இருக்கார். அஞ்சு மாதத்துக்கு அஞ்சு மாதத்தில், அதாவது ஆறாம் அஞ்சாம் மாதம் இருபத்தாறாம் தேதி மாறினாலும் கூட மறுபடியும் பத்தாம் மாதம் இருபதாம் தேதி என்ன பண்ணிடுறாரு, உங்களுடைய இரண்டாம் பாவத்துக்கு மாறிடுவார். அதனால் ஜென்ம குரு உங்களுக்கு ஒரு அஞ்சு மாத காலம்தான் உங்களுக்கு இருக்கார். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, இதனால் என்னென்ன நன்மைகள், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக கவனிங்க கடகராசிக்காரங்க. இதில் ஒரு பெரிய நல்லது, முதல் விஷயம், அஷ்டமச்சனி விலகுது. அஷ்டமச்சனிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்ட பலனை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடியது கடகராசிக்காரங்களுக்கு. பல நாளாக பார்த்தீங்க அப்படின்னாலே குடும்பத்தில் தேவையற்ற செலவு, அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒன்று உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறது. இந்த மருத்துவ செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட மற்றவங்களுக்கும் கூட அவங்களால மற்ற வேலைகளை ஒரு சுலபமாகவோ மற்ற விஷயங்களை முழுமையாகவோ முழு ஈடுபாடுடன் வேலையாகட்டும் எதுவுமே செய்ய முடியாது. அந்த ஒரு விஷயம் அது ஒரு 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 விஷயம் அப்படி. அதனால் அதனால் கூட நீங்கள் பல விஷயத்தில் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டு இருக்கும். பல விஷயத்தில் உங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் ஆதரவுகள் குறையக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருந்திருக்கு. சில அவப்பெயர்கள் கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம் அஷ்டமச்சனி காலத்தில். அது எல்லாமே ஏற்பட்ட அந்த காயங்கள் எல்லாத்திற்கும் மருந்து போட்டு மட்டுமல்ல, பரிபூர்ணமாக ஹீல் செய்யக்கூடிய அமைப்பில் இப்போ சனி பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு மாறிடுவார். அதனால் தெய்வ வழிபாடுகள் கிடைக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் தெய்வத்தை கும்பிட்டு கும்பிட்டு வந்திருக்கலாம். கும்பிட்டாலும் கூட அந்த தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும்னா அதற்கு ஒரு பாவங்கள் ஏற்படணும், அதற்கு ஒரு கிரக சூழ்நிலைகள் ஏற்படணும். அதற்கு உண்டான கிரக சூழ்நிலையை இப்போது சனி பகவான் ஒன்பதாம் பாவத்திலிருந்து பரிபூர்ணமாக கொடுக்குறாரு. அதனால் தெய்வ வழிபாடுகள் சித்தியாகும், பரிபூர்ண சித்தியாகும். அதில் இன்னொரு நல்ல விஷயம் கடகராசிக்காரங்களுக்கு கவனிக்கிட்டா, பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவானும் பரிவர்த்தனை செஞ்சு தான் இந்த வருடத்தையே ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு பன்னெண்டுங்கிறதுனால எதிரிகளை துவம்சம் பண்ணும். உங்களை யாரெல்லாம் எதிர்க்கணும்னு நினைக்கிறாங்க, மன ரீதியாகவே உங்களுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள், அவங்களுக்கு இந்த மாதிரி யார் இருந்தாலும் சரி அவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க. வேறு விதமான பிரச்சனைகளிலே அவங்க ஈடுபட்டு அவங்க என்கேஜ் ஆகி உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய சங்காவாசம், உங்களுடைய நிழலை கூட பார்க்கறதுக்கான சூழ்நிலை அவங்களுக்கு வராமல் வேறு விதமான சூழ்நிலைக்கு அவங்க டைவர்ட் ஆகிடுவாங்க. அதனால் வந்து கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆறு பனிரெண்டுக்கான பரிவர்த்தனா யோகம் அமோக வளர்ச்சியை கொடுக்கும். கடன் சுமையை குறைக்கும். ரொம்ப நாளாக கடன் இருக்கா, சுமையெல்லாம் குறைஞ்சிரும். கடனில் வந்து வீடு வாங்கியிருக்கீங்க, அந்த வீடுக்கு கடன் கட்டிட்டீங்களா, கவலையே படாதீங்க. இந்த வருடம் அந்த இஎம்ஐ இஎம்ஐ எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய வட்டியாக இருக்குது, சின்ன வட்டியாக இருக்குது, அதிக வட்டியாக இருக்குது, எல்லாத்தையுமே நிவர்த்தி செஞ்சு கடன் இல்லாத மனிதராக வரக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஏற்படுது. பல நன்மைகள் உண்டு. முக்கியமாக கடகராசிக்காரங்க பௌர்ணமியில் பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமஹ. சிவாய நமஹ. இப்போ நம்ம அந்த பார்த்த பலன்கள், விசேஷமாக அந்த Aksara Annamalai யூடியூப் சேனலுக்காக நம்ம பார்க்கக்கூடியதான அந்த சேனல் இந்த பலன்கள் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படியானது. அதனால தான் பலரும் கே சொல்கிற போது சனி பயிற்சி வந்து இப்போ இந்த வருஷம் நடக்குதுன்றீங்களே, இந்த வருஷம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க நீங்கள் நினைக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம சொன்ன பலன்கள், கிரக ஸ்புடங்கள், கிரகங்களினுடைய சஞ்சாரம், கிரகம் மாறுதுன்னு சொல்லக்கூடிய தேதி எல்லாமே வாக்கியந்தாங்க. வாக்கிய முறைப்படி தான் நம்ம பெரும்பாலும் நம்ம கோவில் அனுஷ்டானம் எல்லாமே வாக்கியம்தான். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம். குறிப்பாக சொன்னோம்னா நவக்கிரக கோயில் இருக்கு இல்லைங்களா, சூரியனார் கோயில் ஆகட்டும், அதே போல் திங்களூர்னு சொல்லக்கூடிய சந்திரன் கோயிலாகட்டும், அங்காரகன் கோயிலாக வைத்தீஸ்வரன் கோயிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோயிலாகட்டும், அதுமாதிரி சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், சனி பகவானுக்கு திருநள்ளாறு, அதுமாதிரி ராகுக்கு திருநாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழப்பெரும்பள்ளம், இந்த மாதிரி நவகிரக கோயில் எல்லாமே வாக்கிய முறைப்படி தான் நம்ம அனுஷ்டானம், கோயில் அனுஷ்டானம், திருக்கோயில் அனுஷ்டானம் பண்ணுறாங்க. அது மாதிரி பல கோவில்கள் ஆதீன கர்த்தாக்களுடைய கோவில்களாகட்டும், அதேமாதிரி நம்ம திருக்கடையூரில் அதாவது சாந்திகள் செய்யக்கூடிய திருக்கடையூர் கோயிலாகட்டும், அதுமாதிரி நம்மளுடைய மாத பிறப்புகள், வருட பிறப்புகள் எல்லாமே நம்ம வீட்டில் செய்யக்கூடியது எல்லாமே நம்ம வந்து வாக்கிய முறைப்படி தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் வாக்கிய முறைப்படி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது, மிக மிக உத்தமமானது. அதனால் இன்னொன்று வந்து திருக்கணித முறைப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதுள்ளானதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வாக்கிய முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சியே கிடையாது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சிங்கிறதே இருக்குது. அதனால் இது எல்லாமே நம்ம வாக்கிய முறைப்படி தான் நம்ம கொண்டாடுறோம், அனுஷ்டிக்கிறோம். அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே கடைபிடிப்போம், நல்ல பலன்கள் உண்டு. முக்கியமாக முன் சொன்ன மாதிரி அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுவாங்க, நல்ல பலன்கள் கிடைக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல அனுகிரகங்கள் எல்லாம் வல்ல எம்பெருமானினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்கள் அவங்களுடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், எல்லா வகையான நன்மைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நமஹ.